ராஜா சார் பண்ணுற ஒரு இது, அது ஒரு ஒரு சர்ப்ரைஸ் ஃப்ரேஸ் இருக்கும் நடுவில் இல்லையா?
ஆமாம், அங்கேருந்து ட்ராவல்
தரராரே ஒரு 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 மைனர் அன்எக்ஸ்பெக்டட் மைனர் வந்தாங்க,
அந்த அந்த சரணம் எண்டில் ஏதோ ஒரு ஜிம்முக்கு வந்துடும்.
ஒரு கிமிக் வந்து ஆகணும் இல்லையா சார்? அந்த ஒரு மியூசிக்கல் சர்ப்ரைஸ் இருந்ததுனால தான் ஒரு ஸ்பெஷாலிட்டி.
அது அது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டோம்.
பண்ணவே மாட்டோம் இல்லையா?
அதுதான் இசைஞானி. அதாவது யூஸ்வல் கம்போசிஷனாக இருந்தால் அந்த சேஞ்சு வரலன்னா நமக்கு ஒரு ஐயோ
ஏதோ ஒரு மிஸ்ஸிங்னு இருக்கும் இல்லையா சார்?
அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் எல்லாருக்கும்.
அது வந்துடும் சார். அது ஒரு அது ஒரு மியூசிக்கல் சர்ப்ரைஸ் மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் கார்ட் சேஞ்ச் இல்லைன்னா ஒரு கம்ப்ளீட்டாக ஆகிற மாதிரியே இருக்காது, ஒரே ஸ்கேலில் போகிற மாதிரி.
என்ன ஒரு அதாவது என்ன ஃப்ளோ, பாலு அண்ணன் வாய்ஸ், எஸ்பிபி சாரோட வாய்ஸ், கோபால் உங்கள் அதாவது கடவுள் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு குரலிலும் ஒவ்வொரு ஹனி இருக்கும்.
என்ன ஐயோ
அதாவது உங்கள் வாய்ஸு ஒவ்வொரு சாங்கில் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், என் வாய்ஸில் இதில் ஸ்வீட்டாக இருக்கும். அது வந்து இன்னொரு வாய்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது டெஃபினட்டாக.
யூனிக்காக இருக்கிறது. ஆமாம்.
அது அவங்க தான் பாடணும், அவங்க வாய்ஸில் கேட்டால் தான்.